வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்திங்கன்னா 12 13 பேர் கூட போகலாங்க. பெரிய வண்டி, லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஃபேமிலியாக போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். tavera LT 2.5 வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியை சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. 2011க்கு 12 மாடல். இது வரைக்கும் 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். உள்ள சீட் கவர் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து பாருங்கள். Reverse camera, touch audio system எல்லாமே வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும், விண்டோ ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். சூப்பரான வண்டிங்க. நல்ல ஆப்ஷன்ஸுமே இருக்குது. வண்டி க்ளீனாக இருக்குது. உங்களுக்கு சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வண்டியை பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன குறை கூட கிடையாது. இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி ராயல் கார்ஸில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சென்னை பைபாஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கில் இருக்குது. அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கில் அப்படியே யூட்டர்ன் போட்டு மறுபடியும் அப்படி கிருஷ்ணகிரி சைடு திரும்பினீங்கன்னா யூட்டர்ன் போட்டோடனே லெஃப்ட் சைடே பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,45,000 சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 3.5 லட்சம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்லா இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரு பெரிய வண்டி, ஒரு tavera நல்ல குவாலிட்டியாக நினைக்கிறவங்க அந்த வண்டியை கண்டிப்பாக எடுக்கலாம். வெறும் 5,45,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், வண்டியை ஓட்டி பாருங்கள். நம்ம முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி வண்டியோட நாய்ஸ் எப்படி இருக்குது எல்லாமே சொல்லியிருக்கேன். அருமையான வண்டிங்க. 5,45,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. ஸோ நீங்கள் 3 ஓனர்னு சொன்னோன்னா பயப்பட தேவையில்லை. 3ங்கிறது வெறும் நம்பர்ஸ் தாங்க. நீங்கள் வண்டி குவாலிட்டி தான் முக்கியம். என்ஜின் குவாலிட்டி, வண்டியோட குவாலிட்டி தான் முக்கியம். நீங்கள் நேரில் வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சூப்பரான வண்டி. 5,45,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 8 மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க.